எங்க வீட்டில் இந்த மாதிரி தான் கூட்டம். அதெல்லாம் இவ்வளோலாம் சத்தமாக வீட்டில் பேச மாட்டேன், தெரியும் எனக்கு அங்கே எப்படி பேசுறது. இந்த மாதிரி ஆறு மணி கூட்டம் முடியும்னு சொன்னால் அவர் காரில் வந்து வெயிட் பண்ணார். நான் பேசுகிற ஜோரில் ப்ரோக்ராம் முடிச்சு எல்லாருக்கிட்டையும் உட்காந்து பேசி போய்கிட்டே இருக்குது. மணி ஏழு. ஐயோ இந்த ஆளை வர சொல்லிட்டு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஃபோனை திறந்து பார்த்தா பதினஞ்சு கால். ஐயோ மெசேஜ் மெசேஜை பார்க்குறேன், கடைசி மெசேஜ் வந்து ஒரு செகண்ட் நவுன் இருக்கு. நான் போறேன். என்னப்பா பதில் சொல்லலாம்? சொல்லு போ. சொல்ல முடியாத, லவ் பண்ணா சொல்லிடுவேன், கல்யாணம் பண்ணியிருக்கேனே, சொல்ல முடியாது, போன்னு சொல்ல முடியாது. யோசிச்சேன் யோசிச்சேன், சாரி சொல்லலாமா? செருப்படி தான் விழும். சாரி சொன்னால் செருப்படி தான். என்னடா எப்படா ஹேண்டில் பண்ணுறதுன்னு யோசிச்சு பார்த்துட்டு ஒரே ஒரு மெசேஜ் போட்டேன். அந்த ஆள் சொல்கிறார் போகிறேன். நான் சொன்னேன் வாங்க. பார்த்துக்கிட்டே இருந்தேங்க, அடுத்து என்ன பதில் வரப்போகுதுன்னு. வரேன். முடிஞ்சு போச்சா பிரச்சனை, அவ்வளோதான். கொலவெறியோடையா சுத்துறாங்க வீட்டில் இருக்கிறவங்க. அப்படி இல்லை, நாம் நம்முடைய அன்பை வெளிப்படுத்தி கொண்டால் இந்த ரசனை நமக்கு இருக்கிறதா?